வணக்கம், நான் Tamil Veda. A and E Pictures வழங்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்திற்கான ராசி பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி என்பது முப்பது டிகிரியிலிருந்து அறுபது டிகிரி வரை அமைந்துள்ளது. இதன் அதிபதி சுக்கிரன். இங்கு சந்திரன் உச்சமாகும். இது ஒரு பெண் ராசி, மேலும் நிலவகையை சார்ந்தது. எனவே இந்த ராசி தாய்மை தன்மை நிறைந்த ராசி. பொறுமையாக எந்த விஷயத்தையும் கைக்கொள்வர். இந்த ரிஷபராசியில் எந்த கிரகமும் நீசம் பெறாது. இதுவே இந்த ராசியாரின் பெருந்தன்மையான குணத்தை காட்டும். இது கால புருஷனின் இரண்டாம் வீடு. ஆதலால் இந்த ராசியினர் அநேகமாக பணம் புழங்கும் வேலை, உணவு தயாரிக்கும் வேலை, வாக்குமூலம் சம்பாதிக்கும் வேலை இவற்றில் தன்னிச்சையாக ஈடுபடுவர். இதன் அதிபதி சுக்கிரன். ஆதலால் கலைத்தொழில், அழகு கலைத்தொழில், தையல் தொழில் இவற்றில் ஈடுபாடு கொள்வர். இந்த ரிஷபராசி தொழுவம், மேய்ச்சல் நிலத்தை குறிப்பதால் இவர்களில் பெரும்பாலோர் மாடு வளர்ப்பதில் வெகு அக்கறையாக இருப்பர். ரிஷபராசி ஜாதகர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் எதிர்பாராத நன்மைகளை பெறப்போகிறீர்கள். இதற்கு முக்கிய காரணம் உங்களின் குயுக்தியான, சுறுசுறுப்பான, பலமான ஞாபக சக்தியாக இருக்கும். உங்களின் சிந்தனைகளின் வேகம் காற்றை போல் ஓரிடத்தில் நிற்காமல் நாலா திக்குகளிலும் அலைந்து பாயும். இதில் கவனிக்க வேண்டியது என்னவெனில், அது நல்லத்தனமாகவும் இருக்கும், எதிர்மறையாகவும் இருக்கும். இந்த வருடம் உங்கள் குணம், நடவடிக்கையும் சற்று வேறுபாடாக அமையும். இந்த வருடம் பணவரவு மிக நன்றாகவே இருக்கும். நீங்கள் வாழ்வின் எந்த தளத்தில் இருப்பினும் எதிர்மறையான பணவரவு எக்கச்சக்கமாக கிடைக்கும். இதனால் ஒரு வேண்டாத கெத்து மிதப்பு வந்து சேரும். உங்கள் பேச்சு ஆளுக்கு தக்கவாறு மாறும். ஒருத்தரிடம் காரியமாக வேண்டுமெனில் ஒரு மாதிரியாகவும், உதவி வேண்டும் என்று யாசிப்பவர்களிடம் வேறு மாதிரியாகவும் பேசுவீர்கள். உங்களுக்கு வரும் பணத்தை பூர்வீக இடத்தில் ஒளித்து வைத்து விடுவீர்கள் அல்லது மந்திரியாரிடமாவது கொடுத்து வைப்பீர்கள். உங்கள் வாரிசுகளிடம் கைமாற்றி விடுவீர்கள். பங்கு வர்த்தகத்தில் முதலீடு செய்வீர்கள். சிலர் சினிமா, டிவி தொடர்கள் எடுக்க மறைமுக பண பரிவர்த்தனை செய்வர். உங்களுக்கு கிடைக்கும் அபரிமிதமான பணப்பெருக்கத்தை வெளியில் சொல்ல முடியாமல் மறைக்க நேரிடும். ரிஷபராசி குழந்தைகளுக்கு தங்கை பிறக்கும் வாய்ப்பு இந்த வருடம் கிடைக்கும். நல்ல பெண் பணியாளர் கிடைப்பர். உங்கள் தாய் மிக உதவியாக இருப்பார். நீங்கள் மீனவராக இருந்தால் மீன்பிடி படகுகள் வாங்க முடியும். உங்களில் நிறைய பேர் தண்ணீர் சார்ந்த குத்தகை பெறுவீர்கள். கடலில் இருக்கும் மீனவர்களோடு தகவல் பரிமாற்றம் செய்யும் பணி கிடைக்கும். ரிஷபராசி மாணவர்கள் இந்த வருடம் ரொம்ப கஷ்டமான சிக்கலான பாடப்பிரிவை எடுக்க வேண்டாம். ஏனெனில் உங்கள் புத்திசாலித்தனம் மூளை சமயத்தில் மறந்து தொலைத்துவிடும். விடைகள் தெரியாமல் திண்டாட வேண்டியிருக்கும். ஆராய்ச்சி மாணவர்கள், தீசி சமர்ப்பிக்கும் நிலையில் உள்ளவர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். வீடு கட்டுபவர்களுக்கு கொஞ்சம் சிரமம் வந்து சரியாகும். போர் எடுத்தால் தண்ணீர் வருவது சற்று திண்டாட்டமாகும். உங்கள் பெற்றோர் அவ்வப்போது சிறு சிறு உடல்நலக்குறைவை சந்தித்தாலும் அவை பின் சரியாகிவிடும். உங்கள் வாரிசுகளில் சிலருக்கு திருமணம் நடக்கும். இந்த திருமணம் உங்கள் வாரிசுகளின் குணத்தை சற்று மாற்றிவிட வாய்ப்புள்ளது.
பூர்வீக அசையா சொத்துகள், வீடு, மனை, வயல், தோட்டம் போன்றவை சற்று இம்சை தந்து பின் சரியாகும். கலைஞர்கள் நல்ல வாய்ப்பு, வேலை வாய்ப்பு அதிகரித்தாலும் அதற்குரிய பணம் வருவதற்குள் பெரிய கஷ்டமாகிவிடும். இந்த வருடம் காதல் விஷயங்கள் வேண்டவே வேண்டாம். உங்கள் குடும்ப உறுப்பினர்களை உங்களை ஆய்ந்து அலசி பிழிந்து எடுத்து விடுவர். இந்த வருடம் கிடைக்கும் அதிக பணவரவை கொண்டு உங்கள் கடனை அடைத்து விடுவீர்கள். சரி, கடனை எல்லாம் தீர்த்தாகிவிட்டது, அதனால் மேலும் புது கடன் வாங்கலாம் என கடன் வாங்கி விடாதீர்கள். கடன் பெருகிவிடும். உங்களுக்கு தனியார் வேலை கிடைத்தாலும் அது நிலைத்து இருக்குமா, பாதியில் வேலையை விட்டு விரட்டி விடுவார்களா எனும் பயம் மனதில் இருந்து கொண்டே இருக்கும். சிலர் சிறைச்சாலை செல்வது தவிர்க்கப்படும். நோய் தாக்கமும் கட்டுக்குள் இருக்கும். பரம்பரையாக வரும் நோய்க்கு உரிய மருந்துகளை ஒழுங்காக எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் ஒரு பிரச்சனை வந்து பின் சரியாகும். இந்த வருடம் ரொம்ப வேலை பளு உண்டாகும். இளம் பெண்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வருடத்தில் திருமணத்திற்கு காத்திருப்போருக்கு திருமணம் முடிந்துவிடும். கல்யாணத்தில் கொஞ்சம் சண்டை வரும். இதற்கு வரும் மாமனார் காரணமாக இருப்பார். இந்த ரிஷபராசிக்காரர்களில் யாருக்கெல்லாம் இந்த வருடம் திருமணம் நடக்கிறதோ அவர்கள் தாலி கட்டிய கொஞ்ச நேரத்தில் ஒரு கோபூஜை நடத்திவிடுங்கள். அல்லது காலையில் கோபூஜை நடத்திவிட்டு தாலி கட்டி கொள்ளவும். புது வருட பிறப்பு கோச்சாரம் இவ்விதமாக கூறுகிறது. ஏற்கனவே கல்யாணமான தம்பதிகள் மாங்கல்யம் சார்ந்த பூஜை செய்து கொள்ளவும். பயணங்களில் தாலியை பத்திரமாக பார்த்து கொள்ளவும். இந்த வருடம் நீங்கள் அன்னதானம் செய்ய விருப்பம் இருந்தால் அதற்குண்டான பணத்தை தகுந்த நபர்களிடம் கொடுத்து விடவும். ஏனெனில் அன்னதானம் செய்யும் போது வில்லங்கம் வர வாய்ப்புள்ளது. இதுபோல் சமையல் கலைஞர்களும் சற்று சூதானமாக இருத்தல் நலம். கோவிலுக்கு போனால் பணம் திருட்டு போக வாய்ப்புள்ளது. தர்மம் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் சொந்த தொழிலில் லாபத்துக்கு குறைவிருக்காது. லாபம் வரும் வழிதான் கொஞ்சம் தகுடு தத்தமாக இருக்கும். தொழில் சுறுசுறுப்பாக நடக்க கண்டிப்பாக உபரி பணம் கொடுத்தால்தான் ஆட்சி என்பர். சிலர் வேண்டுமென்றே உங்களுக்கு வரவேண்டிய தொகையை லாக் செய்து விடுவர். அதை வரவழைப்பதற்குள் போதுமடா சாமி என்றாகிவிடும். அரசியல்வாதிகளும் பண விஷயத்தில் அழும்பு பண்ணுவர். நீங்கள் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்பவராக இருந்தால் உங்கள் மனநிலையில் ஒருவித தீர்க்கமான உறுதியை எடுக்க வேண்டும். அதாவது பணம் வந்தால் சந்தோஷம், அதுவே கால தாமதமாக வந்தாலும் சந்தோஷம்தான் எனும் முனிவரின் எண்ணத்தோடு இருப்பின் மன அழுத்தம் வர வாய்ப்பிருக்காது. ரிஷபராசி அரசியல்வாதிகள் ஒரு மந்திரி பதவிக்காக எவனையாவது சம்பவம் பண்ணினாலும் குத்தமில்லை எனும் ஆவேசம் கொண்டு திரிவர். இதற்காக பணம் செலவழிக்க அலைய தயங்கவே மாட்டார்கள். மனதிற்குள் ஆயிரம் வன்மம் இருந்தாலும் வெளியே சமாதான புறாவாக வலம் வருவர். இது இவர்களுக்கு எளிதாக கைகூடும். இதற்கு காரணம் புது வருட பிறப்பு ஜாதகப்படி ரிஷபத்தாருக்கு ஆறாம் அதிபதியும் பன்னிரண்டாம் அதிபதியும் எட்டாம் இடத்தில் மறைகிறார்கள். எனவே இவர்கள் செய்யும் தில்லுமுள்ளுகள் மறைத்து வைக்கப்படும். இவர்கள் நிறைய செலவு செய்ய ஆசைப்பட்டாலும் அவை ஒரு விதமாக கட்டுப்படுத்தப்படும். வெளியூர் வெளிநாடு பயண திட்டம் வழுத்தாலும் அது அவ்வளவாக சரிவராது. முதலீடுகளை ஒரு முறைக்கு நாலு முறை யோசித்து செய்ய வேண்டும்.
ரிஷபராசி நேயர்கள் கவனமாக இருக்க வேண்டியவை. பூர்வீக விஷயம், பங்கு சந்தை முதலீட்டில் ரொம்ப கவனம் தேவை. கலைஞர்கள் பண விஷயத்தில் முதல் முறையிலேயே பேசி உறுதி செய்து கொள்ளவும். இல்லையெனில் வீண் வாக்குவாதம் உண்டாகும். முக்கியமாக சாப்பாட்டு விஷயத்தில் கட்டுப்பாடாக இருங்கள். ஃபுட் பாய்சன், அரணி கோளாறு, வாய்ப்புண் வரவழைக்கும். ரிஷபராசிக்காரர்கள் மேற்கொள்ள வேண்டிய பரிகாரங்கள்: காஞ்சி காமாட்சியம்மனை வணங்கவும், திருக்கோஷ்டியூர் சென்று வணங்கவும். நன்றி.